வணக்கம், TAMIL VINOTHAM creators. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கல்யாணம் மற்றும் கண்ணீர் அஞ்சலி இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய VILAKKU PNG and PSD பார்க்க போகிறோம். இந்த ஃபைல் வந்து ஓனாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துலேயுமே இருந்து ஓனாக கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபைல் மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு சிலது கேப்சர் பண்ணி அதை வந்து எடுத்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேறு எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் சரி காசு கொடுத்து எடுத்தால் கூட இந்த அளவுக்கு கலெக்ஷன் இதில் இருக்காது. இதில் நம்மளா ஓனாகவே எல்லாமே தனியாகவே பண்ணியிருக்கோம். அதில் முக்கால்வாசி ஒரு சிலது நம்ம பழைய PSD ஃபைல்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ஒரு சிலது வந்து நம்ம தானாகவே ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இன்னும் இதில் கலெக்ஷன் பண்ணலாம்னு நினச்சோம். இது கொஞ்சம் எம்பி கொஞ்சம் கூட இருக்கும், கூட போயிடுச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் ஹேங் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் சைஸை குறைச்சிட்டு மறுபடியும் தனியாக எடுத்து பண்ணியிருக்கோம். தனியாக நம்ம தனித்தனியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபைலும் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும். இந்த ஃபைல் வந்து நம்மளுடைய சேனலில் லிங்க்ல கொடுக்குறேன். வேண்டவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு சேனலோட வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்கலாம். பேஜ் வந்து பேஜ் வாரியாக கொடுப்பேன். அந்த பேஜை நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் இந்த டவுன்லோடு லிங்க்குக்கு உங்களை கொண்டு போய் விடும். நீங்கள் என்னதான் நீங்கள் வீடியோ பார்க்காம ஒவ்வொன்றா எடுத்தாலும் இப்போ வந்து முதல் இருந்ததுக்கு இப்போ வந்து எக்ஸ்ட்ரா தான் சேனல் வந்து இது பண்ணியிருக்கோம், பேஜை வந்து அதிகப்படுத்தியிருக்கோம். அதனால் ஒரு 50 பேஜ் இருக்கும். 50 பேஜில் நீங்கள் இப்போ டவுன்லோட் பேஜுக்கான வீடியோ நீங்கள் கண்டுபிடிக்கிறது சிரமம். நீங்கள் ஃப்ரீ தான். அந்த ஒரு பாஸ்வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைசியில் வீடியோக்கு கடைசியில் அப்படி இல்லைன்னா சென்டரில் இல்லைன்னா ஓப்பனில் ஃபஸ்ட்டே வீடியோட ஃபஸ்ட்டே கொடுப்பேன், இல்லைன்னா நடுவில் கொடுப்பேன், இல்லை லாஸ்ட்டு கொடுப்பேன். இந்த ஒரு 3 கேட்டகரியில் பாஸ்வேர்டு கம்பல்சரியாக தெளிவாக பார்க்குற மாதிரியே கொடுத்துட்றேன். நீங்கள் பாஸ்வேர்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் வீடியோ வந்து டவுன்லோடு பேஜ் கொடுக்குறதையும் பார்க்கணும், பாஸ்வேர்டையும் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு வந்து தெளிவாகவே கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எடுக்கணும்னு ட்ரை பண்ணாலும் சரி, பாஸ்வேர்டு இதில் இருக்க தான் செய்யும். நான் பாஸ்வேர்டு வந்து நான் போட்டுறேன் கம்பல்சரி. நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க, அதுக்கானது தெரியும் எல்லாம். நம்ம பேசுகிறதுல டைம் ஓடினாலும் ஓடிடும். அதனால் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிடுறேன் எப்படி எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றது. தனியாக ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணி அந்த ஃபைலில் போட்டாலுமே எல்லாமே ஹெச்டியாக தான் இருக்கும், ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும் ஃபைல் பூராமே. இப்போ இந்த இமேஜை நான் கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணுறேன். பெருசாகவே ட்ராக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் சைஸை பெருசாகவே வச்சு ட்ராக் பண்ணுறேன். ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ வேறு ஃபைல் நான் அதே வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபைலை ட்ராக் பண்ணி உள்ளே போட்டுட்டு சைஸ் பெருசாகி காட்டுறேன்.
வேறு எந்த சேனல்லையுமே யூடியூப் சேனலில் யார் பண்ணாலுமே இந்த அளவுக்கு இமேஜஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பார்த்தா அவங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இமேஜ் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு இமேஜுமே தனித்தனியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதோட கலர் கன்வர்ஷன்லேருந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு தான் திருப்பி வச்சுருக்கோம். எல்லா இமேஜும் அப்படி தான் இருக்கும். எல்லாத்தையும் பெருசு பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, தெளிவாக பண்ணுறேன் தெரிகிற மாதிரியே. அதான் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தெளிவாக இருக்குன்றது தெரியும். அதுக்காகத்தான் நாங்கள் இது வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும். சில்வர் குத்து விளக்கு நம்ம வந்து அதை வந்து கலரை மட்டும் குறைச்சிட்டு அந்த மாதிரி மாற்றிக்கலாம். உங்களுக்கு சில்வர் குத்து விளக்காகவே காமிச்சிருக்கேன். இப்போ நார்மல் குத்து விளக்கு தான் சில்வராக காமிச்சிருக்கேன். இதில் அந்த இடத்த மட்டும் நீங்கள் கலர் ஏற்றி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இது மட்டும் இங்கே கொண்டு வந்து ஃபயர் எரியிற மாதிரி கூட எல்லா ஃபைலுமே ஓரளவுக்கு ஹெச்டியான ஃபைலு தான். வீடியோ எல்லாத்தையும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த்தாக போகும், 5 நிமிஷத்துக்கு மேலே தான் போகும். அதனால் நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். வீடியோ 5 நிமிஷத்துக்குள்ளேயே முடிக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த ஃபைல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் டேரெக்டாக கொடுக்கல. இதுக்கான லிங்க் வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. வெப்சைட்டுக்குள்ளே போங்க, வெப்சைட்டில் இருந்து அதுக்கானது நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்து யூஸ் பண்ணலாம் தாராளமாக. பேஜ் நான் போட்டிருக்கேன், இது நம்ம வீடியோவில் பேஜ் இருக்குது. நீங்கள் பேஜ் பார்க்காம போய் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களால் எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 50 பேஜ் கிட்ட இருக்குது. 50 பேஜில் ஒரு பேஜில் அந்த இது இருக்குது. அந்த நீங்கள் எடுத்து அதுக்கான பாஸ்வேர்டு வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு கம்பல்சரி வீடியோவில் கொடுத்துட்றேன், தெளிவாக பெருசாகவே கொடுத்துட்றேன். அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி அந்த பாஸ்வேர்டை நீங்கள் அதில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரீ கலெக்ஷன்ஸு மற்றும் ஃப்ரீயான ஃபைல்ஸ் சில இது வந்து பேமெண்ட்டு கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் ஃபியூச்சரில் சொல்லுவேன். அதுவுமே ஃப்ரீயாகவே கொடுக்குறது தான் செய்யும் கம்பல்சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.